بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. எல்லாம் வல்ல அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலாவினுடைய அன்பும் அருளும் அருமைநாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வ ஆலிஹி வஸஹ்பிஹி வஸல்லம் அவர்களின் அன்பும் ஷஃபாஅத்தும் நம் அத்துணை பேர்களுக்கும் அல்லாஹ் நசீபாக்கி தந்தருள் புரிவானாக. சூரா யூனுஸ் என்ற அத்தியாயத்தினுடைய 71வது வசனத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இதற்கு முன்பாக மக்கத்து காஃபிர்களுக்கு அல்லாஹ் எச்சரிக்கை விடுத்தான். இப்பொழுது அவர்களுக்கு படிப்பினையாக முன்னால் வாழ்ந்த சமூகத்தினுடைய எடுத்துக்காட்டுகளை உணர்ந்து பார்ப்பதற்காக வேண்டி சொல்கிறான். ஒத்துலு அலைஹிம் நப நூஹ், நபியே நீங்கள் நூஹு நபியினுடைய செய்தியை அவர்களுக்கு ஓதி காட்டுங்கள். இது கால லி கௌமிஹி யா கௌமி, அவர் அவருடைய கூட்டத்திற்கு சொன்ன நேரத்தில், என்னுடைய சமுதாயமே, இன்கான கபுரா அலைக்கும் மகாமி வ ததிகீரி பி ஆயாத்தில்லா ஃபஅலல்லாஹி தவக்கல்து, நான் உங்களுக்கு மத்தியில் இருப்பதும் என் உபதேசமும் அல்லாஹ்வினுடைய அத்தாட்சிகளை கொண்டு ஆயத்துக்களை கொண்டு நான் உங்களுக்கு செய்கிற உபதேசமும் உங்களுக்கு பெரும் பாரமாக இருந்தால், கஷ்டமாக இருந்தால், நீங்கள் என்ன செய்யணுமோ செய்து கொள்ளுங்கள். நான் அல்லாஹின் மீது உறுதியாக இருக்கிறேன், தவக்கல் வைத்திருக்கிறேன். பாஜிமி அம்ரக்கும் வ ஷுரக்காக்கும் சும்மலா யக்குன் அம்ருக்கும் அலைக்கும் கும்மத்தன், உங்களுடைய விஷயங்களையும் உங்களுடைய தெய்வங்களையும் நீங்கள் ஒன்று கூட்டிக் கொள்ளுங்கள். உங்களுடைய காரியங்கள் மறைஞ்செல்லாம் செய்ய வேண்டாம், வெளிப்படையாகவே செய்யுங்கள், மறைவானதாக உங்கள் மீது இருக்க வேண்டாம். சும்ம குது இலைய, என்னின்பால் நீங்கள் என்ன செய்யணுமோ அந்த காரியத்தை நீங்கள் நிறைவேற்றுங்கள், முடிவெடுங்கள். வலா துன்லிரூன், தாமதப்படுத்தாதீர்கள், என்ன செய்யணுமோ செய்யுங்க. நூஹ் நபியை அழிப்பதற்காக வேண்டி, நூஹ் நபியை கொலை செய்வதற்காக வேண்டி அவர்கள் திட்டமிடுகிறார்கள். நபி நூஹ் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய அந்த ஏகத்துவ பிரச்சாரத்தினுடைய இறுதி பகுதியை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இங்கே சொல்கிறான்.
நபிமார்களிலேயே அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சிறப்பான வயது கொடுக்கப்பட்ட நபி நபி நூஹ் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களாக இருக்கிறார்கள். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் குர்ஆன் ஷரீஃபிலே சொல்வான், இன்னல்லாஹ் அஸ்தஃபா ஆதம வ நூஹ வ ஆல இப்ராஹீம வ ஆல இம்ரான அலல் ஆலமீன். அகிலத்தார்களை விட நூஹ் நபியையும் ஆதம் நபியையும் இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களையும் இம்ரானுடைய குடும்பத்தையும் நாம் தேர்ந்தெடுத்தோம் சிறப்பானவர்களாக. அல்லாஹ் ரபுல் ஆலமீன் ஆதம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு 5 சிறப்புகளை கொடுத்தான். அழகான படைப்பாக ஆதம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாமுடைய தன்னுடைய வல்லமையால் படைத்தான்.
எல்லா உலகத்தில் இருக்கக்கூடிய ஞானங்களையும் அவர்களுக்கு கற்றுக் கொடுத்தான். மலக்குகளை அவர்களுக்கு சஜிதா செய்ய செய்தான். சொர்க்கத்திலே அவர்களை பிரவேசிக்க செய்தான். அபுல் பஷர், மனித குலத்தினுடைய தந்தையாக அல்லாஹ் ரபுல் ஆலமீன் பாபா ஆதம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களை ஆக்கினான். அதே போன்று நூஹ் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கும் அல்லாஹ் 5 சிறப்புகளை கொடுத்தான். அவர்களும் மனித குலத்தினுடைய தந்தையாக, இரண்டாவது மனித குலத்தின் தந்தையாக அபுல் பஷராக இருக்கிறார்கள். ஏனென்றால் நூஹ் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் இருக்கிறார்களே, ஆதம் அலைஹி ஸலாத்து வஸலாமுடைய சமூகத்தினர்கள்லாம் வெள்ளப்பிரளயத்தில் அழிக்கப்பட்டதுக்கு பிறகு கப்பலில் இருந்த 80 பேர்கள்தான் இந்த உலகம் உருவாவதற்கு காரணமாக இருந்ததின் காரணத்தினால் அவர்களும் மனித குலத்தினுடைய இரண்டாவது தந்தையாக அவர்கள் இருக்கிறார்கள். அடுத்ததாக அவர்களை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சிறப்புப்படுத்தினான். எப்படி? நீண்ட ஆயுளை கொடுத்தான். 1000 வருடங்களுக்கு மேலாக அவர்கள் வாழ்ந்தார்கள். அதே போன்று மூன்றாவதாக அவர்களுடைய துஆவை அல்லாஹ் காபிர்களுக்கு எதிராக அவருடைய துஆவை அல்லாஹ் அங்கீகரித்தான். அவர்களை கப்பல் செய்து அவர்களை மிதக்க வைத்து அவர்களை அழகு பார்த்தான். முதன் முதலாக ஷரியத்து கொடுக்கப்பட்ட நபியாக நபி நூஹ் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் இருந்தார்கள். அதற்கு முன்பாக ஆதம் அலைஹி ஸலாத்து வஸலாம் காலத்தில் ஷரியத்தெல்லாம் கிடையாது. சகோதரிகளை எல்லாம் திருமணம் செய்வார்கள். முதன் முதலாக ஷரியத்து சட்டம் என்று வந்தது யாருக்கு தான்? நபி நூஹ் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு தான். இப்படியாக சில சிறப்புகளை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நூஹ் நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு கொடுத்தான். அவர்கள் அல்லாஹினுடைய அந்த ஏகத்துவத்தை அந்த மக்களுக்கு எடுத்துரைத்தார்கள். நபி ஆதம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கும் நூஹ் நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கும் மத்தியில் 10 தலைமுறைகள் இருந்தது என்று சொல்லப்படுகிறது. ஒரு தலைமுறை என்றால் 100 வருடம், 10 தலைமுறை என்றால் எத்தனை வருஷம் இருக்கும்? அத்தனை அந்த தலைமுறையினர்களும் அவர்கள் ஏகத்துவ கொள்கையில் இருந்தார்கள். அப்பொழுது முதன் முதலாக சிலை வணக்கம் என்பது அப்பொழுதுதான் வருகிறது. அந்த கட்டத்தில் தான் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் முபஷிரீன்களை, முந்திரீன்களை, நபிமார்களை அல்லாஹ் அனுப்பி வைத்தான். நூஹ் நபி அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அந்த சமூகத்திற்கு அனுப்பி வைத்தான். சிலைகளை வணங்க ஆரம்பித்து விட்டார்கள். அதற்கு முன்பாக வாழ்ந்த அந்த நல்ல அடியார்களை அவர்கள் சிலை வைத்து அவர்கள் சாமி கும்பிட ஆரம்பித்து விட்டார்கள். அப்படிப்பட்ட நிலையில்தான் ஏகத்துவ கொள்கையை எடுத்துரைப்பதற்காக வேண்டி நபி நூஹ் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை அனுப்பி வைக்கிறான். நபி நூஹ் என்றாலே அதிகமாக அழக்கூடியவர் என்ற பொருள். நபி நூஹ் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட
500க்கும் மேற்பட்ட 1000த்திற்கும் நெருங்கிய ரக்காத்துக்கள் நூஹ் அலைஹி ஸலாத்து வஸலாம் தொழுவார்களாம். அந்த அளவிற்கு அல்லாஹோடு இணைந்து அல்லாஹோடு ரொம்பவும் நீண்ட ஆயுள் கொடுக்கப்பட்டு 950 வருடம் ரசூலாக இந்த உலகத்திலே இருந்து மிகப்பெரிய சாதனையை செய்தார்கள் என்பது மாத்திரமல்ல, பகலிலும் இரவிலும் இன்னி தாவுத்து கோமி லைலம் வனஹாரா, அவர்கள் பகலிலும் இரவிலும் பகிரங்கமாகவும் ரகசியமாகவும் எப்படியெல்லாம் மக்களை அழைத்து பார்த்தார்கள். அழைத்து பார்த்தும் அவர்கள் என்ன செய்யலை, வரலை, இஸ்லாத்திற்கு வரவில்லை, ஏகத்துவ கொள்கையை ஏற்றுக்கொள்ளவில்லை. மாறாக அவர்களுடைய திட்டங்களும் அவர்களுடைய வரம்பு மீறுதல்களும் அதிகமாகி கொண்டிருந்த பொழுதுதான் அல்லாஹ்விடத்தில் துஆ செய்தார்கள். யா அல்லாஹ், இந்த சமூகம் ஈமான் கொள்ள தெரியவில்லை, ஈமான் கொள்வதாக தெரியவில்லை, இவர்களை அழித்துவிடு. லா ததர் அலல் அர்தி மினல் காஃபிரீன தையாரா, ரப்பே அவர்களை விட்டு விடாதே யா அல்லாஹ், ஒருவரையும் விட்டு விடாதே, இந்த காஃபிர்களை அழித்து விடு என்று அல்லாஹ்விடத்தில் துஆ செய்தார்கள். மிகப்பெரிய வெள்ள பிரளயத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வரச் செய்தான். அப்பொழுதுதான் அந்த கடைசி கட்டத்தில் தான் சொன்ன செய்தியை நூஹ் நபியுடைய வரலாறை பல இடங்களில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கொஞ்சம் கொஞ்சமாக சொல்கிறான். இந்த சூரா யூனுஸிலும் கொஞ்சம் சொல்கிறான். எப்படி சொல்கிறான்? நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய செய்தி அவர்களை ஓது காட்டுங்கள். அவங்க சொன்னாங்க அந்த மக்களிடத்தில், நான் இருப்பது, நான் உங்களுக்கு உபதேசம் செய்தெல்லாம் உங்களுக்கு பெரும் கவலையாக பெரும் பாரமாக இருந்தால் நான் அல்லாஹ் மீது அசைக்க முடியாத நம்பிக்கை வச்சிருக்கிறேன். நீங்கள் என்ன செய்யணுமோ செய்யுங்க, உங்களுடைய தெய்வங்களை அழைத்துக் கொள்ளுங்கள், யாரை யாரெல்லாம் கூட்டுக் கொள்ளுங்கள், மறைவாலாம் செய்ய வேண்டாம், வெளிப்படையாக செய்யுங்கள், எனக்கு என்ன செய்யணுமோ செய்யுங்க, நீங்கள் தாமதமெல்லாம் ஆக்க வேண்டாம், அவகாசமெல்லாம் கொடுக்க வேண்டாம், செய்யுங்கள். ஃபைன் தவல்லைத்தும், நீங்கள் புறக்கணித்தீர்கள் என்று சொன்னால், ஃபமா சஅல்துக்கும் மின் அஜிர், நான் உங்களிடத்தில் எந்த கூலியும் கேட்கல. இன் அஜிரிய இல்லா அலல்லா, அல்லாஹ்விடத்திலேயே என்னுடைய கூலி இருக்கிறது, அல்லாஹ்வே அவன் எனக்கு கூலி தரக்கூடியவனாக இருக்கிறான். உமிர்து அன் அகூன மினல் முஸ்லிமீன், நான் முஸ்லீமாக, நான் அல்லாஹ் ஒருவனை மாத்திரம் வணங்குபவனாக, அவனுக்கு மாத்திரம் கட்டுப்படுபவனாக நான் இருப்பதற்கு ஏவப்பட்டிருக்கிறேன் என்று அவர் அந்த மக்களிடத்தில் சொன்னார். ஃபகஸ்ஸபூஹு, அவர்கள் நபி நூஹை பொய்ப்படுத்தினார்கள். ஃபனஜ்ஜைனாஹு வமன் மஅஹு ஃபில் ஃபுல்கி, நாம் அவரையும் அவரோடு இருந்தவரையும் அந்த கப்பலிலே நாம் பாதுகாத்தோம், அவர்களை காப்பாற்றினோம். வஜஅல்நாஹும் ஹலாயிஃப, அதுக்கு பின்னால் உள்ளவர்களை நாம் பிரதிநிதிகளாக, அதுக்கு முன்னால் உள்ளவர்களை பின்னால் உள்ளவர்களை நாம் ஆக்கினோம். வ அக்ரக்னல்லதீன கஸ்ஸபூ பி ஆயாத்தினா, அவருடைய அத்தாட்சிகளை பொய்ப்படுத்தியவர்களை மூழ்கடிக்க செய்தோம். ஃபன்துர் கைஃப கான ஆகிபத்துல் முந்தரீன், எச்சரிக்கை செய்யப்பட்டவர்களுடைய அந்த காபீர்களுடைய அந்த முடிவு எப்படி ஆனது என்பதை நீங்கள் பாருங்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நபி நூஹ் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை குறித்து, அவர்கள் காலத்திலே நடந்த அந்த வெள்ள பிரளயத்தை குறித்தும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த சூறாவினுடைய இது விஷய இந்த சூறாவிலே பேசுகிறான். கண்ணியத்திற்குரிய நல்லடியார்கள், இது போன்ற ஆயத்துக்களிலிருந்து நாம் படிப்பினை பெற வேண்டும். கடைசி வரையிலும் ஏகத்துவ கொள்கையிலே நாம் நபிமார்களை மதித்து அவர்கள் சொன்ன செய்திகளை, ஷரியத்தை பேணி பாதுகாத்து நாம் வாழ வேண்டும். அத்தகைய நற்பாக்கியத்தை நம் அனைவருக்கும் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் தந்தருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.